இன்னுமா வீட்டில் கொசு மேட் லிக்யூட் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? அட, அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்க குழந்தைங்க சேஃப்டி தான் முக்கியம். மாலை நேரம் என்றாலே அழையா விருந்தாளி போல் வீட்டிற்குள் நுழைந்துவிடும் கொசு. இதனால் கொசு கடிப்பதனால் பெரியவர்களுக்கு தெரிந்துவிடும். உடனே கையால் தட்டி கொசுவை விரட்டி விடுவார்கள். ஆனால் பச்சிளம் குழந்தைகளுக்கு கொசு கடித்தால் என்ன செய்யும்? உடம்பெல்லாம் சிவந்து சிவந்து போய்விடும். பச்சிளம் குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது லிக்யூட் மற்றும் கொசுப்பத்தி புகை இவை இரண்டுமே குழந்தைகளுக்கு ஆகாது. இதனாலேயே குழந்தைகள் இருக்கும் வீட்டில் கொசு மேட் வைத்திருப்பார்கள். ஆனால் அதுவும் சில நேரம் ஆபத்துகள் தான். தெரியாமல் குழந்தைகளை கொசு நாட்டில் விட்டாலும் போச்சு. இரண்டாவது, அதில் எப்பொழுதும் சார்ஜ் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் அது அதிக அளவில் எல்லாம் வேலை செய்யாது. நீங்கள் வீட்டில் எப்பொழுதும் விடி லேம்ப் பயன்படுத்துவீர்கள் அல்லவா? அதே போல்தான் மஸ்கிட்டோ கில்லர் லேம்ப் என்று ஆன்லைனில் விற்பனை செய்யப்படுகிறது. இதை சமூக வலைதளங்களில் ஒரு தோழி பதிவிட்டிருக்கிறார். உங்களுக்கு சந்தேகம் ஏதும் இருந்தால் அவருடைய வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த லேம்பை வீட்டில் வைப்பதால் இரவு விடி லாம்புக்கு பதிலாக லைட்டாகவும் உபயோகமாகவும் இருக்கும். மேலும் கொசுக்களும் தேடி அதனுள் விழுந்து இறந்துவிடும். அதை காலை எழுந்ததும் நாம் பார்த்து கொசுக்களை இந்த மெஷினிலிருந்து ஈஸியாக வெளியேற்றி விடலாம். இதனால் என்ன பயன் என்றால் குழந்தைகளுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். லிக்யூட் பாதுகாப்பானதாக இருக்கும். மற்றும் கொசு பத்தி, கொசு பேட் எல்லாம் குழந்தைகளுக்கு ஒரு சில அலர்ஜி, ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். இதை மாட்டி வைத்துவிட்டால் கொசுக்கள் குழந்தைகளை கடிப்பதை தவிர்த்து விடலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.